வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. தாம்பரத்தில் தமிழக முதலமைச்சர் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் முன்னிட்டு தாம்பரம் மாநகர இளைஞரணி சார்பில் 2 நாள் நடைபெற்ற மாநில அளவிலான இருபால் குத்துச்சண்டை போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். ராஜா அவர்கள் திருக்கரங்களால் கோப்பைகளும் ரொக்க பணம் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த சேலையூர் அரசு பள்ளியில் மைதானத்தில் தமிழக முதலமைச்சர் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் இந்திரன் தலைமையில் தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி தி.மு.க மற்றும் தாம்பரம் மாநகர இளைஞரணி சார்பில் இளைஞரணி துணை அமைப்பாளர் கார்த்திக் ஏற்பாட்டில் 2 நாள் மாநில அளவிலான இருபால் குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் திருவள்ளூர், மயிலாடுதுறை போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆண்கள், பெண்கள் என இருபால் 400க்கும் மேற்பட்டோர் குத்துச்சண்டை போட்டியில் 12 வயது முதல் 19 வயது வரை மூன்று பிரிவுகளாக கலந்து கொண்டு ஆர்வத்துடன் விளையாடினர். இந்த போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். ராஜா அவர்கள் கலந்து கொண்டு போட்டியினை துவக்கி வைத்து பின்னர் விளையாட்டில் வெற்றி பெற்ற குத்துச்சண்டை வீரர்களுக்கு கோப்பைகளும் ரொக்க பணத்தையும் 500க்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். ராஜா அவர்கள் வழங்கினார். இந்த போட்டியில் முதல் பரிசு 30,000 ரூபாய் கோப்பையை திருவள்ளூர் வீரரும், இரண்டாம் பரிசு 20,000 ரூபாய் கோப்பையை சென்னை வீரரும், மூன்றாவது பரிசை தாம்பரம் வீரர் 10,000 ரூபாய் கோப்பையை தட்டிச் சென்றனர். இந்த போட்டி தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், நான்காவது மண்டல குழு தலைவர் காமராஜ், பகுதி செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், இளைஞர் அணியினர் ஆகியோர் உடனிருந்தனர்.
வீரர்களுக்கும் அணிக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். North Boxers, please.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
Overall championship goes to Chennai Corporation Boxing Club. வெற்றி பெற்ற அணிக்கு எங்களுடைய மதிப்பிற்குரிய சார் ராஜா அவர்கள் கோப்பை அளித்து சிறப்பு. பாப்பா, சிசிபிசி ஆளே இல்லையா? நீங்க கிளாப் பண்ண மாட்டீங்களா? உங்க கிளப் வரும்போது நீங்களே கிளாப் பண்ண எப்படி பாக்ஸர்?
அடுத்ததாக எனது நண்பர் திரு
தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் சார்பாக பங்கேற்று சிறப்பாக
டேய், பைத்தியக்காரா.
விளையாட்டு வீரர்களை உருவாக்கி தமிழகத்திற்கு, இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.